கணக்கம்பட்டி சுற்றி வர பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவர் வீட்டுக்கு பக்கத்தில், கணக்கம்பட்டி சாமியார் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு மரம் இருக்குது. வீரிய மரம்னு சொல்கிறாங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கிறாங்க. உள்ள கல்லெல்லாம் அடுக்கி வச்சுட்டு இருக்கிறாங்க. பக்கத்துலேயே வந்து கடைகள்லாம் போட்டிருக்காங்க, கட்டில் கடையெல்லாம் அப்படி நிறைய கொண்டு விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஆகாச கிழங்கு,
தைலம் கைவலி, கால்வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி,
ஆகாச கிழங்குலாம் விற்றுட்டு இருக்கிறாங்க. கணக்கம்பட்டி
கட்டு, நரம்பு பிடிப்பு, சொறி சிரங்கு, பல்வலிக்கும் பயன்படுத்தலாம்.
சீவ சமாதிக்கு பக்கத்தில், கணக்கம்பட்டி சாமியாருடைய வீட்டுக்கு பக்கத்தில் இதெல்லாம் வச்சுருக்காங்க.
மூலிகை
வந்தோடனே ஃபஸ்ட்டு உள்ளே போகிறது பார்த்திங்கன்னா வீரிய மரம்னு சொல்லி அந்த மரத்தை போய் சுற்றிட்டு வர்றாங்க.
கொல்லிமலை கிழங்கு, முடவாட்டுக்கால் கிழங்கு, முடவாட்டு கிழங்கு.
இங்கே இருக்கிறது பார்த்திங்கன்னா முடவாட்டுக்கால், மூலிகை முடவாட்டுக்கால் சூப்
சித்தாவாதகேசரி தைலம் கைவலி, கால்வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகுத்தண்டு வலி, அடிவட்ட வீக்கம், இரத்தக்கட்டு, நரம்பு பிடிப்பு, சொறி சிரங்கு, பல்வலிக்கும் பயன்படுத்தலாம். சித்தவாதகேசரி தைலம். மூலிகை சூப்பு, இயற்கை மூலிகை சூப், முடவாட்டுக்கால் கிழங்கு மூலிகை சூப்பு, கொல்லிமலை கிழங்கு, முடவாட்டுக்கால் கிழங்கு, முடவாட்டு கிழங்கு மூலிகை சூப்.
ஐயா தான் விற்றுக்கிட்டு இருக்காரு.
சித்தாவாதகேசரி தைலம் கைவலி, கால்வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகுத்தண்டு வலி, அடிவட்ட வீக்கம்,
பக்கத்தில் கரும்பு பால் வச்சுக்கிறாங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து அல்வா அவங்களே தயாரித்து சூப்பராக இருக்கக்கூடிய அல்வா தான் ஸ்பெஷலாக தயாரித்து வைக்கிறாங்க. கரும்பு பால் அதுவும் கிடைக்குது. கணக்கம்பட்டியில் சாமியார்கிட்ட இதெல்லாம் கூட கிடைக்குதுங்க. இந்த ஒரு நாள் வந்து உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டு நல்லாயிருக்கும். சுற்றி பார்க்கலாம், பசிச்சே சாப்பிட்டுக்கலாம், வேணுங்கிற பர்ச்சேஸ் பண்ணுறதுனா நிறைய பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது மக்கள் வந்து எனி டைம் வந்துகிட்டே இருக்கிறாங்க பாருங்கள். என்டர்டெயின்மெண்ட் இல்லாமல் இது வந்து இவ்வளோ கூட்டம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்களா. எனி டைம் வந்துகிட்டே இருக்கிறாங்கன்னா என்டர்டெயின்மெண்ட் தான், வேறு ஒன்றுமே இல்லை. ப்ளஸ் வந்து சாப்பாடு பாருங்கள், கூட்டம் வந்துகிட்டே இருக்குது, வாகனமெல்லாம் வந்துகிட்டே இருக்குது. இஞ்சி, பருப்பு, ஆகாசக்கிழங்கு. இஞ்சி எவ்வளோங்க? எவ்வளோங்க? இருபது ரூபாய்ங்களா சார்?
ஒரே நிமிஷம்.